அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் நடப்பது பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னதான் சுத்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, திருமண தடை என்பது நிறையா பேர்த்துக்கு இருக்குது. இந்த திருமண தடை நீக்கிறதுக்கான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. கண்டிப்பாக இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்பிக்கையாக செய்யும்போது கண்டிப்பாக திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையும். நிறையா பேர்த்துக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமாக இருக்கே நவாஹ பாராயணம், அதாவது என்னடா நவாஹ பாராயணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வித்தியாசமாக நினச்சிருப்பீங்க. வேறொன்றும் இல்லைங்க, கம்ப ராமாயணத்தில் இருக்கிற சுந்தர காண்டத்தை 9 நாட்கள் பாராயணம் செய்யணும். அதுதான் இது நவாஹ பாராயணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நவாஹ பாராயணம் செய்யும்போது திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். பிரிந்த தம்பதியரும் ஒன்று சேருவார்கள் என்பதும் ஐதீகம். இந்த இரண்டு பலனுமே இந்த பாராயணத்துக்கு உண்டு, நவாஹ பாராயணத்திற்கு. இப்போ எப்படி இந்த பாராயணம் செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மொத்தம் சுந்தர காண்டத்தில் பார்த்திங்கன்னா 68 சர்க்கங்கள் இருக்கும், அதாவது பிரிவுகள். இந்த 68 சர்க்கங்களை 9 நாட்களாக பிரித்து, அதாவது அந்த பிரிவுகளை 9 நாட்களுக்கு தேவைகளாக பிரித்து நம்ம பாராயணம் செய்யணும். அப்படி நீங்கள் பாராயணம் செய்யும்போது நிவேதனம் கண்டிப்பாக வச்சு கும்பிடணும். இப்போ முதல் நாள் எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ முதல் நாள் பார்த்திங்கன்னா 1லேருந்து 5 சர்க்கங்களை படிக்கணும். அதாவது அந்த 68 பிரிவில் 1லேருந்து 5 வரைக்கும் இருக்கக்கூடிய சர்க்கங்களை பாராயணம் செய்யணும். அப்போது என்ன நிவேதனம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செஞ்சு பாராயணம் செய்யணும். இரண்டாம் நாள் பார்த்திங்கன்னா 6 முதல் 15 வரையுள்ள சர்க்கங்களை பாராயணம் செய்யணும். இந்த பாராயணம் செய்யும்போது பாயசம் இல்லைன்னா கோதுமை அப்பம் செஞ்சு நிவேதனம் செஞ்சு பாராயணம் செய்யணும். நான் சொல்லக்கூடிய இந்த நாட்களையும் நிவேதனத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா 16 முதல் 20 வரை உள்ள சர்க்கங்களை பாராயணம் செய்யணும். இதற்கு நிவேதனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எள் சாதம் நிவேதனம் வச்சு நீங்கள் வணங்கணும். நான்காம் நாள் பார்த்திங்கன்னா 21 முதல் 26 வரை உள்ள சர்க்கங்களை பாராயணம் செய்யணும். இந்த அன்னைக்கு என்ன நிவேதனம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் குழல் மற்றும் முறுக்கு இந்த இரண்டுமே வச்சு நிவேதனம் செஞ்சு நான்காவது நாள் பாராயணம் செய்யணும். அடுத்து ஐந்தாம் நாள் பார்த்திங்கன்னா 27 முதல் 33 வரையுள்ள சர்க்கங்களை பாராயணம் செய்யணும். இந்த நாளன்று தயிர் சாதம் நிவேதனம் செஞ்சு நீங்கள் பாராயணம் செய்யணும். ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆறாவது நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 முதல் 40 வரையிலான சருகங்களை பாராயணம் செய்யணும். இந்த நாளன்று மோதகம் நிவேதனம் செஞ்சு நீங்கள் பாராயணம் செய்யலாம். மோதகம் அதாவது கொழுக்கட்டை செஞ்சு நீங்கள் பாராயணம் செய்யலாம். அடுத்து ஏழாம் நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41 முதல் 52 வரையிலான சருகங்களை பாராயணம் செய்யணும். இந்த நாளன்று முக்கனிகளான மா, பலா, வாழையை நிவேதனம் செஞ்சு நீங்கள் பாராயணம் செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே விசேஷம். அடுத்து எட்டாம் நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53 முதல் 60 வரையிலான சருகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த நாளன்று வெண்பொங்கலை நீங்கள் நிவேதனம் செஞ்சு பாராயணம் செய்யணும். அடுத்து இறுதியாக ஒன்பதாவது நாள், இந்த ஒன்பதாவது நாளன்று நீங்கள் 61 முதல் 68 வரையிலான சர்க்கங்களை பாராயணம் செய்யணும். இந்த பாராயணம் செய்து நம்ம அதாவது ஒன்பதாவது நாள் நம்ம நிறைவு செய்கிறோம். இன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் பாயாசம் செஞ்சு நிவேதனம் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த பாராயணம், அதாவது 68 சர்க்கங்களையும் பாராயணம் செய்து 9 நாட்கள், வெறும் 9 நாட்கள் தான். நீங்கள் வந்து தினமும் ரொம்ப பெரிய கஷ்டமெல்லாம் இருக்காது. நீங்கள் நிவேதனம் மட்டும் கரெக்டாக நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பாராயணம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமண தடை நீங்கி விரைவாக விவாக பிராப்தம் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மனதார நம்பிக்கையாக அந்த ராமரையும் சீதாதேவியும் நினைத்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிங்க. எந்த தடையில்லாமல் செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் இப்படி நிவேதனம் வைக்கும்போது கூட பாலும் கல்கண்டும் சேர்த்தே வைக்க வேண்டும். தினமுமே பாலும் கல்கண்டும் வைக்க வேண்டும். வைக்கும்போது ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். புரியலைன்னா மறுபடியும் கேட்டு பாருங்கள். பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன நாளுக்கு என்னென்ன சருகங்கள் பாடணும், பாராயணம் செய்யணும், என்ன நிவேதனம் செய்யணும்னு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைனாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். பிரிந்த தம்பதியர் கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க அப்படின்னு ஐதீகம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.